என்ன நம்ம எக்ஸ் வரா டேய் அவ தான் என் எக்ஸ் இவர்தான் நீ லவ் பண்றவரா ஹாய் bro ஹாய் okay, bro வீட் இருக்கா வீட் இல்ல சொல்லிட்டு தான் bro அவங்க என்ன விட்டு போயிட்டாங்க உங்ககிட்ட கிட்ட வீட் இருக்கா இருந்துச்சு bro இப்பதான் காலி ஆயிச்சு புரியல கஞ்சா bro எதத்தான் கண்டிட்ட நீ புதுசா எங்கதே இல்லாத தப்பு சாப்பிடுற சா ஓகே bro வேற இப்ப தம்ம ஒண்டி கடிக்கல இவ்வளவு உட்டுறோ சூர வீட் அடைய வாங்கி வந்துரு எல்லாம் உங்கால தான் நான் bro கையில வாங்குறீங்க அடிப்பீங்களா அடிப்பீங்களா வா நேத்து தம்ம வாங்க காசு கேட்டோம் bro வாய் ரொம்ப ஓவரா பேசுறதால அத வாயில சூடு போட்டு அத பாருங்க லிப்ஸ்டிக் போட்டுக்கிறா

அவன் மேரேஜ் என்ன கிஃப்ட் வாங்குனது எல்லாம் நான் பாத்து வச்சிட்டேன் உங்களால முடிஞ்ச காசை மட்டும் அனுப்பிச்சு விடுங்க நான் வாங்கிட்டு வந்துடுறேன் சூப்பரா டேய் நீங்க எல்லாம் உங்க பைக் விட்டுட்டு வந்துருங்க நான் கார் அரேஞ்ச் பண்ணிட்டேன் நம்ம எல்லாரும் கார்ல போய்க்கலாம் டேய் நம்ம கதை அவன் எவ்வளவு பண்றான்ல டேய் அவன் கேங் லீடர் நெஞ்சே எல்லாம் பண்ணிட்டு இருக்கான் ஆனா நம்மளுக்கு தான் தெரியும் அவன் டம்மி பீஸ்னு டே மாரா வந்துடா இது வந்துடா பேசிட்டு இருந்தீங்க நீ மச்சான் நம்ம கேங்லயே மெயின் னு எக்ஸாமில் விட்டில்லாமல் விட்டடிப்பது அப்படி அதுக்கு சூத்து மூடிட்டு படி டே விஜய் ஓ பர்ஃபியூம் பைத்தியம் ஏன் அவனை எல்லாரும் பர்ஃபியூம் பைத்தியம் சொல்றீங்க அவனால சாப்பிடாம இருக்க முடியும் தூங்காம கூட இருக்க முடியும் ஆனா பர்ஃபியூம் இல்லாம இருக்கவே முடியும் அந்த அளவு பர்ஃபியூம் பைத்தியமா பர்ஃபியூம் பைத்தியமாவா பிளாஷ் ரொம்ப வலிக்குதுடி மாத்திரை போடு சரியாயிடும் மாத்திரையா பர்ஃபியூம் மசாலா எல்லாம் சரியாயிடும் பச்சா డేడేడే నరా పండువే పఫ్ఫీ మసాల మచ్చా మన మైండ్ ఎ బాతం ఇదో బారు ఇప్పుడ కొడ పఫ్ఫీ మార్చిడే వరా అన్నన్న బాత్యా దేయ నాని ఇప్పుడేనే చిప్మిష్టు వరా అన్నన్న బాతి ఆకల బాతి ఏం చెప్నిగరా బా రమరు బా అపతికికికు దేయ నరా ఇదో తలెం పెయిస్తా కొని చిరు అది పోయపా హసీమా పెసర